இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறான். பிரிந்து போகிறவன், பிரிந்து போகிற குணம் கொண்டவர்கள். இதை இன்றைக்கு என்ன நோக்கத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம் என்றால், அநேகர் கர்த்தருடைய அன்பை விட்டு திடீர் திடீர்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. கேட்டால் சபையில் பிரச்சனைம்பாங்க, இல்லைன்னா வீட்டில் பிரச்சனை, எனக்கு தாங்கவே முடியல, அதனால் சர்ச்சைக்கு வர முடியாமல் போயிடுச்சு. அதுக்கடுத்து ஏதாவது ஒரு சோதனை எதுவும் வந்துச்சுன்னா சொல்லுவாங்க, எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்குது, அதனால முடியலை, எங்களுக்கு பைபிள் படிக்க நேரம் இல்லை, அது இல்லைன்னு பிரிந்து போக மனசு இருக்கிறவங்க எல்லாத்துலேயுமே சாக்கு போக்கே சொல்லுவாங்க. அவங்க மனசுல என்ன இருக்குதான், பிரிந்து போக மனசே எதுக்கு வருது? தன் இச்சையின்படி நடக்க நினைக்கிறாங்க. தனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது, அதை நிறைவேற்றுவதற்காக தேவனுக்குள்ள இருக்கிற அன்பு, தேவ சமூகம், தேவனோடு இருக்கிற அந்த உறவு, தேவ ஐக்கியம் எல்லாத்தையுமே விட்டு பிரிஞ்சு போறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு எண்ணம் பிரிக்குது. அந்த இச்சை, அதை அடைந்தே ஆகணுங்கிற இச்சையில அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்க. ஆனா கேட்டா ஒவ்வொரு காரணமா சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதாங்க. ஆண்டவரை நேசிக்கிறேன், நான் ஆண்டவருக்குள்ளதான் இருக்கிறேன், எனக்கு ஆண்டவர்லாம் நான் மறக்கவே மாட்டேன், நான் ஆண்டவருக்குள்ளதான் இருக்கேன், ஆண்டவருக்குள்ள இருக்கேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா தன்னுடைய மனசுல ஏதோ ஒரு இச்சை வச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு அவங்களுக்கான ஒரு தேவை, அதை பூர்த்தி செய்வதற்காக ஆண்டவரை விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பார்த்தா வெளியில தெரியவே தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாற்றம் தெரியும். பைபிள் படிக்க மாட்டாங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்க, சபை கூடி வருவதில் விட்டுருவாங்க, எல்லாத்தையும் விட்டுருவாங்க. ஆனா சொல்லுவாங்க, நான் ஆண்டவரோட தான் இருக்கேன்பாங்க. திடீர்னு யாவை கூட படுத்துவீங்க, என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, நீங்க கத்தரை தேட, நான் என்ன கத்தரை தேடாமையா இருக்கிறேன், என் வழிகளெல்லாம் ஆண்டவர் அறிவாரும்பாங்க. இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாள் தன்னுடைய இச்சையை நிறைவேற்றிட்டு தோற்று போயிருப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையை பாருங்க, ஆண்டவரோடு ஆரம்பிக்கிற அந்த உறவு. ஆண்டவர் எனக்கு ஃபோன் கொடுத்தாரு, ஆண்டவருடைய நான் ஆண்டவருடைய நாமத்தை எல்லாமே வாங்கினேன்னு சொல்றவங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஸ்டேட்டஸ் வச்சுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அப்படியே பொன்மொழிகளில் என்னன்னு கேட்டால், அதாவது உலகத்துக்கெல்லாம் நாங்கள் சாட்சியாக நிற்கிறதுக்கு உலகமெல்லாம் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு ஒரு பொன்மொழியை வைக்கோம்பாங்க. பிறகு அப்படியே போவாங்க, தன்னுடைய சொந்த கருத்தை வைக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது தான் மட்டும் கடினப்படுகிறது போல, தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் அவர்களை கடினப்படுத்துவது போல ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. எனக்கு இருக்கிற சோதனையின் மத்தியிலும் என் குடும்பமே என்னை சோதனைப்படுத்தினாலும் நான் ஆண்டவரே நம்பியிருக்கேன் மாதிரி ஏதோ ஒன்றை சும்மா அடிச்சு விடுவாங்க, வசனம் கிடையாது. அதற்கடுத்து அப்படியே மாறி பார்த்தீங்கன்னா உலகத்துக்குள்ளே போயிடுவாங்க. உலகம், சினிமா காரியம், அப்படியே பிரிந்து போக மனதை உடையவர்கள் தன் இச்சையின்படியே செய்ய நினைத்து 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 முடிவில் ஆண்டவரை விட்டே போயிடுவாங்கங்க.
என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க, தேவன் உங்களுக்குன்னு கொடுத்த ஸ்தானத்துல தேவன் உங்களை தேடுவாரேங்கிற அக்கறையில அந்த அந்த ஆரம்பத்துல ஆரம்பித்த ஒரு விசுவாசம் இருக்கு பாத்தீங்களா? ஆண்டவரே, ஒரு நாள் நான் உங்க சமூகம் தேடி வந்தேன்ப்பா, என்னை விடாம நடத்திட்டீங்க, இது போல இன்னமும் நீங்க என்னை நடத்த தேடுவீங்க. எனக்கு ஒரு சில காரியம் பிடிக்காத போல எனக்கு தான் இருக்கலாம், ஆனா அதுலயும் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருப்பீங்கன்னு ஆண்டவரை விடாம பிடிச்சு பாருங்க, நிச்சயமா அவர் உங்களோட இருப்பார். என்னைக்குமே தன் ஸ்தானத்தை விட்டு கொடுக்க கூடாதுங்க, விலகிடக்கூடாது. அது விலகுனாலே அது அர்த்தம் என்னது? அவங்க ஏதோ இருதயத்துல நினைக்காங்க, அதைத்தான் நிறைவேற்றுவாங்க. இப்போ நீங்களே கொஞ்சம் விலக நினச்சி ஏதோ ஒன்று நினச்சி பயில் படிக்க இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு படிப்போம், எனக்கு வேலை இருக்குது வேலை இருக்குன்னு நேரம் கழிச்சு படிப்போம் நேரம் கழிச்சு படிப்போம், நீங்கள் என்ன வேணா சொல்லுங்களேன். இந்த வசனம் சத்தியம். நீதிமொழிகள் பதினெட்டு ஒன்றாம் வசனம், பிரிந்து போக மனதை உடையவன் தான் இச்சையின்படியே செய்ய பார்ப்பான், அவன் எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்வான், எல்லா காரியத்தையும் பேசுவான். சொந்தக்காரங்க வந்து அவங்கள விசாரிப்பது, சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் வாங்கி போடுவது, அவங்களுக்கு ஓடுவது, அவங்களுக்கு செய்வது, எல்லாம் எல்லா ஞானத்திலையும் அவங்க நிறைஞ்சவங்களா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஞான கண்மலையாகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் விட்டு விலகிடுவாங்க. வசனம் அங்கதான் சொல்லுது, பிரிந்து போகிறவன் என்ன பண்ணுவானா, ஆண்டவரை விட்டு விலகி தான் இச்சையின்படியே செய்வான். கேட்டால் அவங்கள பிரியப்படுத்தணும்ல, இவங்களை பிரியப்படுத்தணும்ல, இதோ அவர்களுக்காக, அதோ அவர்களுக்காக, இவர்களுக்காகன்னு சொல்லிக்கிட்டேவும் தன்னை ரட்சித்த ஆண்டவரை விட்டுருவாங்க. இதுக்கு தான் இயேசு கிறிஸ்து ஒரு எடுத்துக்காட்டாய் ஒன்று சொன்னார். திராட்சை செடியை குறித்து சொல்லியிருப்பார். ஒரு மனிதன் பிரிந்து போக மனதை உடையவனா இருந்தா ஒரு திராட்சை செடியில வளர்ந்து வருகிற கொடியை போலவான். வேதவசனம் சொல்லுது பாருங்க, யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போ. இப்ப நம்ம எடுத்த வசனத்துக்கு ஒரு ஆதாரம். பிரிந்து போக மனசு இருக்கிறவன் முதலாவது தன் உள்ளத்துல தேவனை தேடலை, தனக்குள்ள ஒரு இச்சையை வச்சுட்டான். அவன் இந்த நேரத்துல எதுக்கு ஜெபம், என்ன எப்போ பார்த்தாலும் ஜெப ஜெபம் ஜெப கூட்டம்னு. நமக்கும் சில வேலைகள் இருக்காதா? அவங்க மனசுல என்ன வந்துச்சு? ஒரு இச்சை வந்துருச்சு. இச்சை வந்து நம்மளும் தானே ஜெபிக்கிறோம், நம்மளும் தான் நல்லா இருக்கோம், ஏன் இதோட இணைஞ்சிருந்தா தான் முடியுமா? அதெல்லாம் கிடையாது. அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து இங்க சொல்லுகிறாரு, ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால். ஆண்டவரோடு ஒருத்தன் நிலைக்கல நிலைவும் அவனுடைய செல்போனு, அவனுடைய எல்லா பேச்சு எல்லாமே வேறு விதமாக போயிடும். ஆனால் உலக ஒப்பனைக்கு ஒரு வார்த்தை மட்டும், நாங்கள் ஆண்டவரோடய இருக்கிறோம், சிம்பிளாக சொல்லிவிடுவாங்க.
ஆனா அவங்க என்ன ஆயிட்டாங்க? வெளியே எரி உண்டவர்களாக போயிட்டாங்க. ஆண்டவரா தூக்கி எறிஞ்சாரு? இல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும், ஆண்டவர் யாரையுமே உதறி தள்ள மாட்டார். ஒன்றுக்கும் உதவாதவர் என்று அவர் எவரையும் சொல்ல மாட்டார். உடைந்த பாத்திரம் என்று என்ன ஆக மாட்டார், அவர் தள்ள மாட்டார். உருவாக்குவாரே தவிர தள்ள மாட்டார். அவரே நம்ம சார்ந்திருந்தா நிச்சயமா நடத்துவார். ஆனா ஒரு பிரிவை பிரிக்கணும், நமக்குள்ள ஒரு இச்சை, இதை நிறைவேற்ற நீங்க போயிட்டீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. வெளியே எரியுண்டது போல அடுத்து என்ன ஆகுமா? அவன் எரியுண்டு உலர்ந்து போயிடும். உடனே தெரியாது, நாளாக நாளாக அதனுடைய பசுமை மங்கி அது அப்படியே நிறம் மாறும். அதான் குணம் மாறுது, நிறமும் மாறும், நிறமும் மாறும். அதுக்கடுத்தது என்னாகுமா? எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை அதையும் ஒரு கூட்டமாக சேர்ப்பாங்க. அதுக்கு ஒரு சந்தோஷம். யார் உதவி தள்ளினா என்ன, என்னமோ ஆண்டவர் நம்மளை உதவி தள்ளினா என்ன, எது தள்ளினா எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல பாருங்க, எங்கள் கண்ணீரை கண்டு ஆமாம் நீங்கள் உண்மையாகவே வேதனைப்படுறீங்க, எப்படி இருக்கீங்கன்னு நம்மளையும் விசாரித்து நம்மளையும் சேர்க்குறாங்களேன்னு நினைக்குமா? சேர்க்குறதெல்லாம் என்னது? தேவ மகிமையற்றது சேர்க்குது. சேர்த்து என்ன பண்ணுமா? அக்கினியிலே போடப்படும், அவைகள் எரிந்து போகும். பிரிந்து போக மனசு என்னைக்குமேங்க. ஒரு கொடிக்கு தேவையானது அந்த செடியோடு இணைந்திருக்கிற அந்த வாழ்க்கை. அது யார் என்ன பாராட்டினாலும் என்ன பண்ணாலும் அது மனசுக்குள்ள நினைக்கணும். அது செடியை பார்த்துக்கிட்டே கொடி போகாது, கொடி அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும். ஆனால் கொடிக்குள்ளே இருக்கிற உணர்வு என்னது? அந்த செடியினால் நான் நல்லா இருக்கேன், அங்கே இருக்கிற வேர் தண்டுனால தான் நான் இவ்வளோ வரேங்கிற நினப்பு வச்சிருக்குது. என்றைக்குமே செழிப்பாக இருக்கும். அதை மறந்து போகிற எல்லாமே அக்கினிக்கு தான் இரையாகும். அதனால தான் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், ஆதியிலே கொண்ட அன்பை விட்டுறாத. தேவன் யாரென்று தெரியாத காலத்தில் ஆண்டோடைய சமூகம் வந்து உட்கார்ந்தப்போ தேவனை ஆராதிக்கவோ பாடவோ துதிக்கவோ பைபிள் படிக்கவோ தெரியாமல் வந்து உட்கார்ந்தோமே, அந்த நேரத்தில் ஆண்டவர் உங்களை அன்பு கூறுகிறார்னு ஒன்று புரிஞ்சிச்சு பார்த்தீங்களா? அதை என்னைக்குமே விட்டுறாதீங்க. நீங்கள் வளரலாம், கனி கொடுக்கலாம், பயங்கர சாட்சியாக மாறலாம். நான் இவ்வளோ மாறினாலும் என்ன எங்களையே சொல்லுதுன்னு என்ன ஆயிடக்கூடாது, கட்டாயிடக்கூடாது. கட்டான ஒன்றை தெரியாது, கொஞ்ச நாள் கழித்து அது இந்த அளவுக்கு பாதிக்கப்படும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். நல்லா மனசில் ஆழமாக பதிச்சுக்கணுங்க. சபையை விட்டு பிரிஞ்சு போகணும், வேதம் வாசிக்க விட்டு பிரிஞ்சு போயிடணும், ஜெபத்தை விட்டு பிரிஞ்சு போயிடணும். என்ன ஆண்டவர் ஆண்டவர்னு நம்ம வாட்டுக்கு நம்ம இருதயத்தில் நினைச்சதை சாதிப்போம், நம்ம எண்ணங்களின்படி இருப்போம். இந்த நம்மளை அவங்க கூப்பிடுறாங்க, இந்த அவங்க என்னமோ நம்மளை நேசிக்கிறாங்க, அந்த சைடு போவோம். நம்ம இத்தனை பேரை நேசிக்கோம், நம்மக்கிட்ட இத்தனை கூட்டம் இருக்குது, அதை நோக்கி போவோன்னு அந்த இச்சை தான் உங்களை தேவனுடைய அன்பை விட்டே பிரிக்குது. ஆண்டவர் பிரிக்கல, பிசாசும் பிரிக்கல, சாத்தானும் பிரிக்கல. யார் பிரிக்கிறா? உங்களுக்குள்ள நீங்க இதை நிறைவேற்றணும்னு வச்சிருக்கிற இச்சை உங்களை பிரிக்குது. எவ்வளவு அழகா ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிறார். பிரிந்து போக மனதை உடையவன் தன் இச்சையின்படியே செய்ய பார்த்து பிரிந்து போகிறான். இந்த சர்ச்சைக்கு நல்லா வந்திருப்பான், திடீர்னு காணாம போயிடுவாங்க. திடீர்னு என்ன நடக்குது? அவங்க ஏதோ ஒன்று நினச்சி அதை நிறைவேற்ற போய்கிட்டே இருக்காங்கன்னு தான் அர்த்தமே தவிர அதுக்கு நொண்டிச்சாக்கு ஆயிரம் சொல்லுவாங்க. ஆண்டவரை விட்டு போக பல சாக்கு போக்கு சொல்லுங்கங்க. எழுதி வச்சிட்டாரு நீதிமொழிகள் பதினெட்டு ஒண்ணுல. பிரிந்து போக மனசு இருக்கவன் தான் இச்சை, தன்னுடைய மனசுல இதை ஒண்ணு செய்யணும்னு நினைச்சிட்டாங்க, அவங்க அதே தான் நோக்கி பயணிப்பாங்களே தவிர அது கிடைச்சும் கிடைக்காம அதுல அடிபட்டு திருந்தினால் ஒழிய அவங்க ஆண்டவரையும் கூப்பிடவே மாட்டாங்க. அதுக்கு பல சாக்கு சொல்லுவாங்க. பரிசுத்தத்தை பூரா குறை சொல்லுவாங்க. தேவன் பரிசுத்தமாக்கினதை அசுத்தம் என்று எண்ணி தான் மனசுல இருக்க நிறைவேற்றுறதுக்காக அதெல்லாம் அசுத்தம்பாங்க. திராட்சை செடியில் நிலைத்திருக்கும் கொடியை போல ஆண்டவருக்குள்ள இணைந்திருந்து ஆண்டவருக்குள்ள வளர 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 இந்த கொடி இன்னும் நீளமாகி இதுல பூ பூத்து காய்கள் காய்த்து கனிகளாய் மாறணும். அந்த கனிகள் என்னென்னது? ஆவிக்குரிய கனிகள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டது போல என்னது? திட நம்பிக்கை, விசுவாசம், தைரியம், இச்சை அடக்கம், சாந்தம், இந்த மாதிரி நற்பண்புகள் எல்லாம் நிறைந்து இருக்கணும். அது என்னென்னலாம் இல்லைன்னு இன்னும் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஒப்பு கொடுங்க.